அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, இன்று ராம நவமியை முன்னிட்டும் புனர்பூச திருநாளை முன்னிட்டும் சென்னையைச் சேர்ந்த பூந்தமல்லி பூந்தமல்லியைச் சேர்ந்த தெய்வ திரு ஏழுமலை ஐயா அவர்கள் மாதந்தோறும் வரும் புனர்பூச திருநாளில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் செய்து வருகிறார். இன்று புனர்பூச திருநாளை முன்னிட்டு வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் சிறப்பு பூஜையும் ஆராதனையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பூஜைக்கும் அன்னதானத்துக்கும் ஏற்பாடு செய்த தெய்வ திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா உலகம் கொலையென ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க சென்று. தெய்வ திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். பூந்தமல்லியைச் சேர்ந்த தெய்வ திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். பூந்தமல்லியைச் சேர்ந்த தெய்வ திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தன் கடம்பனுக்கு, ஆறுமுகனுக்கு.
வடிவேலனுக்கு, செந்தில்நாதனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, எண்கண் முருகனுக்கு, முத்தலை முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். மாதந்தோறும் வரும் புனர்பூச திருநாளில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடத்தும் தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களுடைய தொழிலும் உடல் நலமும் மற்றும் அவர்கள் செய்யும் அனைத்து செயல்களும் வெற்றி பெற்று முருகன் அருளாலும் வள்ளல் பெருமான் அருளாலும் ஆஞ்சநேயர் அருளாலும் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம்.
உள்ள போய் சாமி கும்பிட்டு போ.
இப்பொழுது காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நல்லாண்டி குடும்பம் இரண்டு மூன்று தலைமுறையாக மாசி மகத்தன்று முருகனுக்கு சிறப்பு பூஜையும் அன்னதானமும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது மூன்று வருடமாக எனக்கும் அழைப்பு கொடுத்து சிறப்பாக பூஜை நடத்தி வருகிறார்கள். அவர்கள் வள்ளலார் தர்மசாலையில் பணிபுரியும், அதாவது உகந்து தொண்டு செய்யும் ஐந்து நண்பர்களுக்கு புடவை வழங்குகிறார்கள். அந்த நல்லாண்டி குடும்பம் மேலும் மேலும் இன்னும் பல தலைமுறைக்கு காஞ்சிபுரத்தில் அன்னதானம் செய்து நம் தர்மசாலைக்கும் அடிக்கடி பூஜைகளும் மற்ற சுப நிகழ்ச்சிகளுக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கும் நல்லாண்டி குடும்பம் வாழ்க வளமுடன். இந்த ஐந்து நபர்களுக்கும் புடவை தானமாக அளிக்கின்ற நல்லாண்டி குடும்பம் வாழ்க வளமுடன்.
காஞ்சிபுரத்தை சேர்ந்த நல்லாண்டி குடும்பம் தயவு ருக்மணி அம்மா அவர்களுக்கு இந்த புடவையை அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அவர்களும் கொடுப்பவர் குடும்பமும் வாங்குபவர் குடும்பமும் பல்லாண்டு கால வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். வேலங்காடை சேர்ந்த காந்தாம்மாள் அவர்களும் நம் தர்மசாலையில் அடிக்கடி வந்து பூஜைகள் செய்து திருப்பணிகள் திருப்பணிகளை செய்து இறைவன் அருள் பெற்று பல்லாண்டு கால வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அவர்களுக்கு அவர்களுக்கும் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நல்லாண்டி குடும்பம் புடவை அளிக்கிறார்கள். அவர்கள் வாழ்க வளமுடன்.
தேவா உள்ள வச்சுட்டு வந்தார்.
வேலங்காட்டை சேர்ந்த புஷ்பா அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் நம் தர்மசாலையில் திருப்பணி செய்து வருகிறார்கள். ஆகையினால் அவர்களுக்கு காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நல்லாண்டி குடும்பம் புடவை தானமாக அளிக்கிறார்கள். வாங்குபவர்களும் கொடுப்பவர்களும் பல்லாண்டு கால வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். வேப்பூரை சேர்ந்த மதி அம்மா அவர்களுக்கு காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நல்லாண்டி குடும்பம் புடவை தானமாக அளிக்கிறார்கள். மதி அவர்களும் நம் தர்மசாலையில் ஒவ்வொரு பூஜைக்கும் திருப்பணி செய்து கொண்டிருப்பதால் அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். அதோடு நம் தர்மசாலையில் ஒவ்வொரு பூஜையின் போதும் இடம் சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக சுத்தம் சோறு போடும் என்ற வாசகத்திற்கு ஏற்ப நம் தர்மசாலையை சுத்தமாக வைத்திருக்கும் பரிமளா அவர்களுக்கு, சூளேரியை சேர்ந்த பரிமளா அவர்களுக்கு இந்த புடவையை அளிக்கிறோம். அளிப்பவர்களும் வாங்குபவர்களும் பல்லாண்டு கால வாழ்க.
நான் தான் மூடி.
இதோ அன்னதானம் ஆரம்பிக்க இருப்பதால் அனைவரும் வந்து பங்கு கொண்டு தயவு திரு பூந்தமல்லி பூந்தமல்லியைச் சேர்ந்த தயவு திரு ஏழுமலை ஐயா அவர்களை அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இரு இரு, இந்தாண்ட வாங்கிக்கின பிறகு அங்கேயே வச்சிடாத. இவங்க வாங்கிக்கின்னு தூரம் போன பிறகு அதானே. ஓ, அதை நீ ஃபாலோ பண்ணிக்கணும். டக்குன்னு ஊற்றி ஊற்றி அனுப்பு ஒன்று ஒன்று, அப்புறமா கூட ஊற்றிக்கலாம். வாங்கணும், டக்குன்னு வா, தூரம் வாங்கி.
இதை ஒன்று கொடுப்பா முதல்ல. ரெண்டாவது அம்மா இதை வாங்கி கொடு. அதை வாங்கி கொடு.
குழந்தைங்களுக்கு ரெண்டு.
பானகம் அது பேர்.
பாட்டி
கொடுத்துடு.
நீ பாட்டி பாட்டி உத வாங்குற நீ. அதுக்கு இல்ல வரிசையில நீ எப்போ நின்ன?
ஏய் ஏய்
போ போமா போ,
வா குரு, எப்படி வா எப்படி
வேகமா போ.
பசங்க.
இந்த பையன்
டக்கு டக்குன்னு போ.
எவ்வளோ புள்ள என்ன
வாப்பா வாப்பா வா வாப்பா, அப்புறம் வாங்கிக்கோங்க. வா வா, அப்புறம் வாங்கிக்கோங்க. வா வாங்க வா வா வா. இங்கே நில்லுங்களா எல்லாம்.
இதில் வர
உங்கள் சாரா இருக்க மாட்டாங்க.
அதில் ஒரு வடை, இதில் ஒரு வடை.
அது என்ன வச்சுக்கிட்டு
எனக்கு இதில் பாரு. ஆ ஆ
அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே வாங்க. இங்கே இங்கேருந்து வாங்க.
அண்ணாண்ட பக்கம் வாயாம்மா. ஊற்றிடுங்க ஊற்றிடுங்க.
அம்மா அதில் ஒரு நாலு இட்லி, இந்த தட்டில் ஒரு நாலு இட்லி போடு. ம் தூரம் பொடிமா தட்டெல்லாம் தூரம் போடி, தூரம் பிடிங்க, தூரமாக பிடிங்க, அந்த இதை தாண்டி பிடிங்க. குடிட்டானா என்ன இதுதா? சாம்பார் எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுக்க சொல்லு.
அதான் அதுவும் ஊண்டுவான், அவனுக்கு தான் ஈஸி அது.
ஈஸி தான். அதான் என்னது இவனுக்கு நம்ம எப்படி பண்ணாலே அது அதே தான்.
ம் ஆ
அதான் நான் சொல்கிறேன். ஏன்னாக்கா ஒரு சில இது வேணாம், சட்னி வேணாம், இதை கொடுத்து ஆ அதனால் அங்கே ஸ்டக்காகி நிற்கிது ஜனம்.
இது வேணாம், அது வேணாம், இது வேணாம், அது வேணாம்.
சாம்பார் மட்டும் வச்சுக்கோ ஊற்றிட்டு போயினே இருப்பாங்க, நிற்க மாட்டாங்க.
ம் ஒரு மாதமாக தான்
உண்மையா சொல்றேன். இங்க பாரு, உண்மையா
லேட்டாக கூட போய் பசங்களை தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு வந்துடுறாங்க.
ஃபர்ஸ்ட் இவங்க தான் வாங்கினாங்க. இந்த ரெண்டு முறை தான்.
குடி இன்னொரு.
ஃபார்மாலிட்டி தான்.